ஒரு ஊருல சுவர்ணா ரவளி அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே அன்பா அந்யோன்யமா இருந்தாங்க. அத பார்த்து அப்பா மகனான மோகன் ராவ் கிஷோர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க ஆபீஸுக்கு போகும்போது, மகனே கிஷோர், ரவளிய நீனு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்ல வேலை செஞ்ச. ரொம்ப நல்ல பொண்ணு. உன்னோட எண்ணமும் அவளோட எண்ணமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்பா, ரவளிய பார்க்கும்போது அம்மாவை பார்க்குற மாதிரியே இருந்துச்சப்பா. ரவளி நம்ம வீட்டு மருமகானா நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லித்தான் ரவளிய எனக்கு ரொம்பவே பிடிச்சி போய் அம்மா சம்மதத்தோட கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தான் உங்ககிட்டயோ மாமியாருக்கேத்த மருமகளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். இப்படி பேசிக்கிட்டே போகும்போது ஆட்டோ ஓட்டுற நாகராஜ் இவங்கள பார்த்து, சார், நீங்க கோவப்படலனா நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? பரவாயில்லப்பா, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ சொல்லு. எங்கேயும் கூட மாமியார் மருமக இவ்ளோ ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. ஆனா எங்க வீட்ல இருக்கிறாங்களே, மாமியாரோட மனச புரிஞ்சு நடந்துக்கிற மருமக, மருமகளோட ஆசைய நிறைவேத்துற அத்தை எங்க வீட்ல இருக்காங்க. இந்த பக்கம் என்னோட பொண்டாட்டி கூட அப்படித்தான். மருமகளை ரொம்பவே புடிச்சு போய் மருமக என்ன கேட்டாலும் அதை இல்லைன்னு சொல்லாம செஞ்சு கொடுத்துருவா. நீங்க அவங்கள பத்தி பேசும்போது எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. எங்க வீட்ல இருக்கிற மாமியார் மருமகளை கூட அவங்களுக்கு காட்டணும். எங்க ரெண்டு பேரையும் நீ கூட்டிட்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு ஹைவேல இருக்கிற டாபாக்கு போ. அங்க போனா அந்த மாமியார் மருமகளை பார்க்கலாம். கண்டிப்பா போறேன் சார். அப்படி சொல்லி நாகராஜ் ஒரு ஆபீஸ் முன்னாடி வண்டி நிறுத்தினா. அப்ப அவங்க ஆட்டோல இருந்து கீழே இறங்கி காசை கொடுத்தாங்க. நாகராஜ் அங்கிருந்து கிளம்பி ஹைவேல இருக்கிற டாபா கிட்ட கொண்டு போய் வண்டியை நிறுத்தினா. சுவர்ணா கேஷ் கவுண்டர்ல உக்காந்துருந்தா. மருமக ரவளி கஸ்டமர் என்ன கேக்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. நாகராஜ் உள்ள வந்து உக்காந்தான். ரவளி அவங்கிட்ட போனா. அண்ணா, என்ன வேணும்? போய் சப்பாத்தி கொண்டு வாமா. அப்படி சொன்ன உடனே ரவளி உள்ள போய் சப்பாத்திய கொண்டு வந்து நாகராஜுக்கு கொடுத்தா. நாகராஜ் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டே மருமக மாமியார் கேஷ் கவுண்டர்கிட்ட பேசுறத பாத்துக்கிட்டு இருந்தான். ரவளி, நீ டாபாவை பாத்துக்கிட்டு இரு, நான் பேங்க் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரேன்.
நான் இருக்கேன்ல அத்தை, நான் வேணும்னா பேங்க்குக்கு போய் பணத்தை கட்டிட்டு வரேன். நீ டாபாவுல இருந்தா சமையலையும் பாத்துக்குவ, கேஷ் கவுண்டரையும் பாத்துக்குவ. ஆனா நான் டாபாவுல இருந்தா ஏதானா ஒரு வேலையத்தான் செய்ய முடியும். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டைம் இருக்கும்போது பேங்க்குக்கு போய் பணத்தை கட்டிட்டு வரலாம் அத்தை. சரி அம்மா ரவளி, சரி சரி, போய் உள்ள போய் கஸ்டமரை கவனி. அப்படி சொன்ன உடனே கேஷ் கவுண்டர்கிட்ட இருந்து ரவளி உள்ள போனா. சப்பாத்திய சாப்பிட்ட நாகராஜ் கேஷ் கவுண்டர்கிட்ட வந்து அபூர்ணா கிட்ட, டாபா இவ்ளோ பிஸியா இருக்கும்போது அந்த பொண்ணை எதனால வேலைக்கு வச்சிருக்கீங்க? அந்த பொம்பளை எந்த வேலையும் செய்யறது இல்ல. டாபாக்கு வந்திருக்கிறவங்க கிட்ட கூட அந்த பொம்பளை சரியா பேசுறதே இல்ல. அந்த மாதிரி வேலைக்காரங்க கிட்ட முதலாளியான நீங்க சரிசமமா உக்காந்து பேசணும்னு தேவையில்ல. அவ வேலைக்காரி ஒண்ணு இல்ல, அவ என்னோட மருமக ரவளி. இந்த தாபாவுக்கு நாங்க ரெண்டு பேருமே முதலாளிதான், இங்க யாருமே வேலைக்காரங்க இல்ல. அப்படி சொன்ன உடனே நாகராஜ் கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. மருமகள் மாமியாரோட இந்த டாபா ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இதனால அவங்களுக்கு கை நிறைய காசும் வந்து அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ரவளி அவளோட மகளான மீனாவை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணி ஹாலுக்கு கூட்டிட்டு வந்தா. மாமியார் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மோகன் ராவ் கிஷோர் சோப்பால உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அத்தை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். அப்படி சொன்ன உடனே சுவர்ணா ஹாலுக்கு வந்தா. மீனா, பத்திரமா போயிட்டு வாமா. சரிங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன். டாடி, தாத்தா, பாய். அப்படி சொன்ன உடனே ரெண்டு பேருமே குழந்தைக்கு பாய் பண்ணாங்க. என்னங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நான் வர வரைக்கும் போகாதீங்க. சரிப்பா, நான் முதல்ல ஆபீஸுக்கு கிளம்புறேன். மருமக ஏதோ உங்ககிட்ட பேசணுமா, நீ அப்புறமா வா. ஏங்க, நான் கூட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்களும் ஆபீஸுக்கு கிளம்பாதீங்க, இருங்க. ரவளி, நீ பத்திரமா குழந்தைய ஸ்கூட்டில கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துரு. சரிங்க அத்தை. அப்படி சொல்லி ரவளி குழந்தைய கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனா. எந்த விஷயத்த பத்தி நீங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட பேசணும்னு சொல்ற சுவர்ணா? மருமக வருவா இல்ல, அவ வந்த பின்னாடியே பேசலாம். இதுக்கு எதுக்குமா அவ வரணும்? விஷயம் என்னன்னு நீங்களே எங்ககிட்ட சொல்லலாம்ல. அது அத்தை மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அப்பா மகனுக்கு சொல்ல வேண்டியதுப்பா. இப்படி அத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமக ரவளி வந்தா. இதோ ரவளியே வந்துட்டா. விஷயம் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் சீக்கிரம் கிளம்பி ஆபீஸுக்கு போவோம். மாமா, என்னங்க, ஹைவேல இருக்கிற நம்ம டாபா ரொம்ப நல்லாவே நடக்குது. ரொம்பவே சந்தோஷம் அம்மா. நீங்க ரெண்டு பேரும் ரியல் எஸ்டேட் பிசினஸ விட்டுருங்க.
எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம அலைச்சல்ல அலையறீங்க? சுவர்ணா, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ கவனமா கேட்டுக்கோ. சுவர்ணா, நானும் என்னோட மகன் இருக்கிற வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். சம்பாதிக்காம நாங்களும் சும்மா உக்கார முடியாதுல்ல. அப்படி சொன்ன உடனே சுவர்ணா எதுவுமே பேச முடியாம அமைதியா இருந்தா. அதுக்கப்புறமா மோகன் கிஷோர் வேலைக்கு கிளம்பி போனாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அதே ஹைவேல இன்னொரு டாபா ஆரம்பமாச்சு. அந்த டாபா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. விலையும் ரொம்ப குறைவாதான் இருந்துச்சு. நாகராஜ் அவனோட பேச்சால ஜனங்களை கவர் பண்ணா. அத பார்த்த மாமியார் மருமக அந்த டாபா கிட்ட போய் அங்க நின்னு இருந்த முதலாளிய பார்த்து மனசார, உங்க டாபா இதே மாதிரி ரொம்ப நல்லா நடக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்க எவ்வளவோ வருஷமா இந்த இடத்துல டாபாவை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. என்னால உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு. இல்லைங்க, எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. காலம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி. எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே வாழ்க்கையை நடத்தணும். நீங்க டாபாவை ஆரம்பிச்சீங்கன்னு எங்களால டாபாவை மூட முடியாதுல்ல. இதெல்லாமே டாபாக்கு வர கஸ்டமருங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு டேஸ்ட் எங்க பிடிக்குதோ அங்கதான் போவாங்க. அப்படி சொல்லி அத்தை மருமக அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே இவங்களோட டாபாக்கு வர ஜனங்களோட எண்ணிக்கையும் குறைவாச்சு. அதனால இவங்களுக்கு வியாபாரம் இல்ல. வியாபாரம் செய்ய முடியாம அவங்களுக்கு லோன் கட்ட கூட ரொம்பவே கஷ்டமாச்சு. இந்த மாதிரி நிலைமையில நம்ம எப்படிமா லோன் கட்டுறது? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன் அத்தை. இவரும் மாமாவும் வேலைக்கு போறதுனாலதான் நம்ம ரெண்டு நேரம் வயிறு நிறைய சாப்பிடுறோம். ஆமாமா, நாம கூட அவங்க கிட்ட பணத்தை அதிகமா செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா ஒரு கூடை நிறைய வெண்டைக்காவை எடுத்துக்கிட்டு வந்தா. ஒரு டேபிள் மேல கூடையில இருக்கிற வெண்டைக்காயை எடுத்து வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தா. மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த ரவளி அவளோட பார்வை வெண்டைக்காயில வீடு கட்டுற மீனா மேல போச்சு. அத்தை வாங்க, மீனா கிட்ட போலாம். ஏமா என்னாச்சு? மீனா என்ன பண்றான்னு பாக்கலாம். அப்படி பேசிக்கிட்டே அத்தை மருமக ரெண்டு பேரும் மீனா கிட்ட போனாங்க. மாமியாரான சுவர்ணா கூட மருமக சொன்ன உடனே எதுவுமே கேட்காம அவ கூட போனாங்க. மீனா வெண்டைக்காயில வீட்டை கட்டுறத பார்த்து ரவளியும் சுவர்ணாவும் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு பாராட்டினாங்க. என்னோட தங்க மகளே, வெண்டைக்காயில ரொம்ப அழகா நீ வீடு கட்டியிருக்க.
ஆமா என் செல்லமே, வெண்டைக்காயில நீங்க ரொம்ப அழகா வீடு கட்டிருக்கீங்க. அது சரி, இந்த வெண்டைக்காய் எங்க இருந்து கிடைச்சிச்சு? பாட்டி, அங்க வயல்ல நிறையவே வெண்டைக்காய் இருக்கு பாட்டி. அப்படி சொல்லி மீனா அவளோட அம்மா ஆயாவை கூட்டிக்கிட்டு வெண்டைக்காய் இருக்கிற இடத்துக்கு போனா. அந்த இடத்துல நிறைய வெண்டைக்காய் கொட்டி இருக்கிறத பார்த்து மாமியார் மருமக ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. மார்க்கெட்ல வெண்டைக்காய்க்கு சரியான விலை இல்லைன்னு யாரோ விவசாயி தான் இங்க கொண்டு வந்து கொட்டி இருக்கணும். ஆமாமா அத்தை, எனக்கு இந்த வெண்டைக்காவை பார்க்கும்போது ஒரு யோசனை தோணுது. என்னம்மா அது? மீனா வெண்டைக்காயில வீட்டை கட்டுன மாதிரி நம்ம கூட இந்த வெண்டைக்காய கொண்டு போய் டாபாவை டெக்கரேட் பண்ணலாம். பாக்குறவங்க கூட வெண்டைக்காயில வீடா, வரேவா அப்படி சொல்லி உள்ள வந்து பாப்பாங்க. மருமக சொன்ன உடனே மாமியார் கூட எதுவுமே பேசாம ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மூணு பேரும் அங்க இருந்த வெண்டைக்காவை எடுத்துக்கிட்டு அவங்களோட டாபாவுக்கு கிளம்பி போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த டாபா வெண்டைக்காய் டாபாவா மாறிடுச்சு. மம்மி, வெண்டைக்காயில டாபா ரொம்ப சூப்பரா இருக்கு. மீனா சொன்னதை கேட்டு அத்தை மருமக ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் மருமகளோட வெண்டைக்காய் டாபாவுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம் அப்படின்னு ஒரு போர்டு கூட போட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமகளோட டாபாவுக்கு ரொம்பவே ஜனங்க வந்து அவங்க வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இதனால அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஒரு ஊருல சீனான்னு சொல்ற ஒரு ஆளு அவங்கிட்ட இருக்கிற ஒரு குதிரைய குதிரை வண்டியா மாத்தி அவனோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். சீனாவுக்கு கல்யாணமாயி பொண்டாட்டி இருந்தா. பொண்டாட்டி பத்மா வீட்லயே இருந்துகிட்டு தன்னோட புருஷனுக்கு உதவியா இருந்தா. ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. ஏங்க, உங்க வேலை எப்படி இருக்கு? வேலை நல்லா போகுதா? ரொம்ப பிஸியா வேலை ரொம்ப நல்லா போகுது. ரொம்ப நல்லது. நம்ம நல்லா இருக்கும்போதே நல்லா சம்பாதிக்கணும். நாளைக்கு எப்படி இருக்கும் சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு கூட சந்தோஷமா தான் இருக்கும். குதிரை வண்டினா யாரு சந்தோஷமா சவாரி வர மாட்டாங்க சொல்லு? இல்ல இல்ல, இதெல்லாம் கொஞ்ச நாளுதான். அவங்க அவங்க தேவை இருக்கும்போதுதான் எல்லாரும் வருவாங்க. சரி ஆச்சி, அப்ப பாக்கலாம் விடு. சீனாவோட குதிரை வண்டி சவாரி நல்லா போய்கிட்டு இருக்கிறனால சீனா யோசிக்காம அதிக காசை செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். தன்னோட சம்பாத்தியத்துல கொஞ்ச பணத்தை பத்மா கிட்ட கொடுத்தான். பத்மா, வாங்கிக்கோ, வீட்டு செலவுக்கு ஆயிரம் ரூபாய். மிச்ச காசு எங்கங்க? மிச்ச காசு எனக்கு வேணும், எனக்கு ரொம்ப செலவுங்க இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நானே கொடுப்பேன் இல்லைங்க. குதிரைக்கு, வண்டி ரிப்பேரிக்கு, அதை விட்டா உங்களுக்கு என்ன செலவு?
நீ சொல்றது சரியா இருக்கா? ஆம்பளைங்க வெளியே போகும்போது அவங்களுக்கு எவ்வளவு செலவு இருக்கும் தெரியுமா? அதுக்குன்னு நீங்க அதிகமா செலவு பண்ணாதீங்க. பத்மா எவ்வளோ சொன்னா கூட சீனா பத்மா பேச்சை கேட்காம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அதிகமா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். அரே சீனா, உன்னோட குதிரை வண்டி சூப்பர்டா, நல்ல சவாரியாவுது. இதனால உனக்கு எவ்வளவு ஆதாயம் வருது? ஒரு மாசத்துக்கு அஞ்சுல இருந்து ஆறாயிரம் ரூபாய் வருமா? அஞ்சு ஆயிரமா? பத்தாயிரம் ரூபாய் லாபம் வருதுடா. சோமு அவனோட வார்த்தையை கேட்டு வயித்தெரிச்சல் பட்டான். டேய் பரவாயில்லடா, நீ ரொம்ப லக்கி. எனக்கு சரியா ரெண்டாயிரம் ரூபாய் கூட வருது இல்லடா. நானும் கூட உன்ன மாதிரி ஒரு குதிரை வண்டி வச்சா நல்லா இருக்கும். சரி, எனக்கு ரொம்ப அவசரம், ஒரு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குமா? ஒரு வாரத்திலேயே திருப்பி கொடுத்துட்றேன். சரிடா, நாளைக்கு வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோ. சோமு மறுநாள் சீனுவோட வீட்டுக்கு வந்து, சீனு, டேய் சீனு. யார் நீங்க? நானு சீனுவோட ஃப்ரெண்டுமா. சீனு வீட்ல இருக்கானா? எனக்கு பணம் வேணும், வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோ சொன்னான். டேய் சோமு, வந்துட்டியா? இந்தாடா நீ கேட்ட பணம். தேங்க்ஸ்டா சீனு. சோமு காசை வாங்கிக்கிட்டு உடனே போயிட்டான். பத்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனாலும் அதை காட்டிக்காம, அந்த காசை எப்ப கொடுக்கறாங்களா? ஒரு வாரத்துல திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லிருக்கான். சீனு இப்படி பண்றதுனால அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் காசு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அவனோட சவாரியில அவனுக்கு சரியா லாபம் வந்துகிட்டு இருக்கல. சீனாவோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. வீட்ல கஷ்டங்களும் அதிகமாயிடுச்சு. ஏங்க, ஏன் நீங்க இப்பெல்லாம் வீட்டுக்கு சரியா செலவுக்கு காசு கொடுக்க மாட்டிருக்கீங்க? பத்மா, அது உங்க சவாரி சரியா நடக்கலல, உங்களுக்கு சரியா லாபம் வரல தானே? ஆமா பத்மா, நீ சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பத்திரமா இருந்திருக்கணும். சரி விடுங்க, என்ன பண்றது, யாரானா காசு கொடுப்பாங்களா? இல்ல பத்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தேன் இல்ல, இப்ப போய் கேக்குறேன். அவங்க கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரணும் எனக்கு. ரொம்ப நல்லது, போய் கேட்டுட்டு வாங்க. இப்படி வீட்ல இருந்து கிளம்பி முதல்ல சோமு வீட்டுக்கு வந்தான். சோமு, டேய் சோமு. டேய் சீனு, என்னடா வீட்டு வரைக்கும் வந்திருக்க? அது வந்து என்ன விஷயம்னா, எனக்கு சரியா சவாரி இல்ல, குடும்பம் நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உனக்கு கொடுத்த காசு நீ திருப்பி கொடுத்தனா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீ எப்படா சீனு எனக்கு காசு கொடுத்த? நான் தான் உனக்கு ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு செலவெல்லாம் பண்ணேன். எனக்கு அந்த காசு யாரு கொடுப்பா? நீ எனக்கு காசு கொடுக்கலையே. அப்படி சொன்னா எப்படிடா சோமு? நான் உனக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன்டா, அதுக்கு நீனு இப்படி சொன்னா எப்படிரா?
ஆமாண்டா, நீ கொடுத்தது மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் கொடுத்தது மறந்துட்டியா? உன்ன மாதிரி இருக்கிறவங்கிட்ட இவ்வளவு நாள் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தேன். இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கவே கூடாது. சோமு அப்படி சொல்லி சீனுவை அங்கிருந்து அனுப்பிட்டான். சீனு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்படியே இன்னொருத்தர்கிட்ட போனான். ஆனா அங்க அவனுக்கு யாருமே கிடைக்கல. ஐயோ, நான் சம்பாரிச்ச காசை எல்லாமே நான் செலவு பண்ணிட்டேன். இப்போ என்னோட கஷ்டத்துக்கு யாருமே கொடுக்க மாட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காகவா நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன்? சீனு வீட்டுக்கு போன உடனே பத்மா முன்னாடி வந்தா. நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். காசு கிடைச்சிச்சா? பத்மா, நானு மோசம் போயிட்டேன். நீ சொன்ன மாதிரியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க. என்னோட கஷ்டத்தை சொன்னாலும் யாரும் எனக்கு உதவல. இப்ப உங்களுக்கு புத்தி வந்து என்னங்க செய்யறது? பொண்டாட்டிய கூட நீங்க நம்பல. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பேச்சு தானே கேட்டீங்க, அப்படிதாங்க இருக்கும். எப்பவாவது நீங்க வீட்டு செலவுக்கு போக எனக்கு எப்ப நான் காசு கொடுத்துருப்பீங்களா? வெளியே மட்டும் எல்லாருக்கும் தான தர்மம் செய்யறீங்க. பத்மா அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சீனு எதுவுமே பேசாம சும்மா உட்கார்ந்திருந்தான். அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு முழுக்க பேசாம இருந்தாங்க. மறுநாள் சோமு வீட்ல இருந்து இப்படி யோசிச்சான். பத்மா அவங்கிட்ட வந்தா. ஏங்க, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறீங்க? இனிமே குதிரை வண்டிய ஓட்ட மாட்டேன். அதை விட்டு சாயங்காலம் வரும்போது வேற வேலைய பார்த்துட்டு வரேன். நானு கல்யாணத்துக்கு முன்னாடி பியூட்டி கோர்ஸ படிச்சிருக்கேன். பியூட்டி பார்லர் வைக்கலான்னு யோசிக்கிறேன். பியூட்டி பார்லரா? வேண்டாம். ஏன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல இருக்கிற நம்பிக்கை என் மேல இல்லையா? அதெல்லாம் இல்ல, நீ எதுக்கு வெளியே போனோன்னு யோசிக்கிறேன். நான் ஒருத்தியே எங்கேயுமே போல. நீங்க தான் என்ன வண்டியில கூட்டிட்டு போனோம். நான் உங்க வண்டியிலேயே ஊருக்குள்ள போய் என்ன நானு அறிமுகப்படுத்திக்கணும். யாருக்கான தேவைன்னா என்ன கூப்பிடுவாங்க. சரி, இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். சீனு குதிரை வண்டியை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போனான். இருட்டானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தான். ஏங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னது அது? எனக்கு இன்னைக்கியே ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு. இன்னும் ரெண்டு நாள் விட்டு மறுபடியும் வேலை இருக்கு. அப்படியா? நீ என்ன வேலை செய்வே அங்க? அவங்க வீட்ல கல்யாணம் இருக்கான். கல்யாண பொண்ணுக்கு அப்படியே அவங்க சொந்தக்காரங்களுக்கு மேக்கப் போடணுமா? கல்யாண பொண்ணுக்கு மெஹந்தி போட்டு பூவுங்களால அலங்காரம் பண்ணணும். அப்படியா? இன்னொரு விஷயம் என்னன்னா, கல்யாண பையனை உங்க குதிரை வண்டியில தான் கூட்டிட்டு வரணும். அவங்க குதிரை வண்டி எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர்கிட்டயே குதிரை வண்டி இருக்கு, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். அப்படி உங்களுக்கு கூட அங்க வேலை கிடைச்சிச்சு. அப்படியா பத்மா, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு வேலைக்கு போனா நம்மளுக்கு எவ்வளவு ஆதாயம் கிடைக்கும்? நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அட, என்னோட ஒரு மாச சம்பளம் ஒரு நாள்லயே கிடைக்குமா? ஆமாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் அவ்வளவு வேலை இருக்கும். அங்க இருக்கிற நிறைய பேருக்கு நானு மேக்கப் போட்டு விடணும்.
நினைச்ச மாதிரி மறுநாள் பத்மா சீனு சேர்ந்து கல்யாண வீட்டுக்கு போனாங்க. குதிரை வண்டிய ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணாங்க. அங்க வேலை முடிச்சு வீட்டுக்கு வரும்போது நடுராத்திரி ஆயிருச்சு. பத்மா சீனு உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பத்மா, உனக்கு இவ்ளோ டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நீ எவ்வளவு நல்லா மேக்கப் போட்ட தெரியுமா? உன்னோட வேலைய பார்த்து அவங்க உனக்கு அதிகமா பணம் கொடுத்தாங்க. இந்த காசெல்லாம் நீயே எடுத்துக்கோ. நீங்க என்ன நினைச்சீங்க? பொம்பளைங்க நினைச்சா முடியாதது எதுவுமே இல்ல. எனக்கு இன்னொரு ஐடியா வந்திருக்கு. நம்ம குதிரை வண்டியிலேயே பத்மா பியூட்டி பார்லர்னு போட போறேன். அப்போ நிறைய பேருக்கு தெரியும் இல்ல? ஆமாங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு, அப்படியே செய்யுங்க. இப்படி பத்மா சீனு சேர்ந்து அண்ணல இருந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. ஒரு நாள் சீனு பத்மாவை பைக்ல உட்கார வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தான். சோமு முன்னாடி வந்து சீனுவ கூப்பிட்டான். டேய் சீனு, வாடா. சீனு வண்டிய நிறுத்துனான். என்னடா தங்கச்சிய கூட்டிக்கிட்டு எங்கடா போற? நீங்க நடத்துற பியூட்டி பார்லர் ரொம்ப நல்லா நடக்குதாமா? ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். யாருங்க நீங்க? நான் தாமா ஒரு வாட்டி காசு வேணும்னு சொல்லி உங்க வீட்டுக்கு கூட வந்தேனே. அதுக்கப்புறம் அந்த காசை நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அது வந்து ஏங்க, இன்னைக்கு நம்ம எஸ்ஐ வீட்டுக்கு தானே கல்யாணத்துக்கு போறோம். அந்த எஸ்ஐ நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த மாதிரி ஆளுங்களை பத்தி நம்ம அவங்களுக்கு சொல்லணும். அப்போ அவங்க இவங்கள புடிச்சு ஜெயில வச்சு நாலு தட்டி தட்டி உண்மைய வெளியே வர வைப்பாங்க. ஏமா தங்கச்சி, அதெல்லாம் எதுக்கு? நாளைக்கே உங்க வீட்டுக்கு வந்து எப்படி வாங்கிட்டு போனேனோ அதே மாதிரி கொடுத்துடுறேன். அப்படி சொல்லி சோமு அங்கிருந்து கிளம்பிட்டான். சோமு போனதுக்கு அப்புறம் சீனு பத்மா செஞ்ச வேலைய பார்த்து சிரிச்சான். இப்படி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து குதிரை வண்டியில பியூட்டி பார்லர் வியாபாரத்தை செஞ்சாங்க.